இந்த தமிழ்நாட்டில், தமிழ் மண்ணில் எப்பொழுது மனித கர்மாக்கள் தர்மம், நீதிநெறி அதனிலிருந்து அதனோடு விட்டு விலகிய மக்கள் நீதிமன்றம், காவல் நிலையத்தை நாட ஆரம்பித்தார்கள். பாவங்கள் அதிகமாயின, மருத்துவமனைகள் அதிகமாயின, வளரத் தொடங்கின. பிள்ளை பேறு என்பது குறைய ஆரம்பித்தது. அறம் விட்டு தடம் மாறி நடக்க ஆரம்பித்தார்கள். பொய் பேச ஆரம்பித்தார்கள். அடுத்தவர்கள் மன நிம்மதியை குலைந்தது, குலைக்க ஆரம்பித்தார்கள். அடுத்தவர் மனைவியை அபகரித்தார்கள். அடுத்தவர்கள் குடும்பத்தை அழித்தார்கள். கொலை, பாவம், வஞ்சனை ஆக எல்லாவற்றிற்கும் காரணமும் இந்த உலகமே. 9 திருடர்களும் 27 கலகக்காரர்களும் தெய்வங்களும் தான். ஒரு நேரம் ஒரு நாள் அந்த புத்தியும் மாறும். அதை கைவர பெற்றவர்கள் புண்ணியவான்கள், யோகிகள், சாதுக்கள். ஏன் இந்த அவலம்? ஏன் இப்படி ஓர் மாற்றம்? சுழன்று கொண்டிருக்கும் இந்த பூமி புது புது மாற்றங்களையும் புது புது வேஷங்களையும் புது புது அவமானங்களையும் புது புது அச்சுறுத்தல்களையும் உயிரினங்களுக்கு அவ்வப்போது காட்டி பயமுறுத்துகின்றன. நம் தமிழின் ஆசிவக ஆதி பூர்வகுடி சித்தரான திருமூலர், அகத்தியர், போகர், இவர்கள் சொல்லி வைத்த அனுபவங்கள் ஏராளம். அப்படி இருந்தும் இந்த தமிழ்நாடு, இந்த தமிழ் மண்ணில் ஆதி பூர்வக்குடி ஜீவ வித்துக்கள் ஏதேனும் உண்டோ? யாருமே கிடையாது. எல்லாமே இங்கே ஒரு கபட நாடகம்.
அந்த ஆசிவக தமிழ் பூர்வக்குடியை சார்ந்த நபர்கள் யார்? அந்த ஆன்மாக்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன? அந்த ஆன்மாக்களின் குல வழி ஜீவ வித்துக்கள் இந்த மண்ணில் மானுட குல பிறப்பில் உண்டோ? அதுவுமே கிடையாது. ஏன் இந்த நிலைப்பாடு? இதற்கெல்லாம் காரணம் என்ன? இந்த உலகம் அவ்வப்போது இக்கணமும் எக்காலமும் சொல்வது என்ன? கர்ம பலன்கள், பாவ புண்ணியங்கள். நல்லவர்கள் வாழ முடியாது. வாழ ஒண்ணா இந்த உலகம். நம்மை அச்சுறுத்தும், பயமுறுத்தும், கொலைகள் செய்யும், புது புது நோய்களை நம் தேகத்தில் உருவாக்கும்.